Hi friends, இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா? நம்ம வந்து வடை, அப்பளம் அந்த மாதிரிலாம் பொரித்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம அரிச்சு எடுப்போம்ல, இந்த கரண்டி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கரண்டி வந்து தனியாக வந்து இதிலிருந்து கழண்டு வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வாங்கும் பொழுது இது போல் தான் இருக்கும், இப்படி செட்டாக இருக்கும். இது வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இது வந்து கழண்டுடுச்சு. ஸோ இப்போ இதை இந்த தனியாக கழண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த அரிக்கரண்டியில் பார்த்தீங்கன்னா அரிக்கிறது தனியாகவும் அதோட ஹேண்டில் பார்த்திங்கன்னா தனியாகவும் வந்துடும். ஸோ இப்போ இதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு அந்த அரிக்கிற கரண்டியோட ஹேண்டில் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த அரிக்கிறதை எடுத்து உள்ளே வச்சிடுங்க. ஸோ இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா, கடைகளில் நம்ம அரிக்கிற கரண்டி வாங்கும் பொழுது எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த வளையத்தோட உள் பக்கமாக இதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த அரிக்கிற கரண்டி வச்சுட்டோம். இதை சரி பண்ணுறதுக்கு இது போல் ஒரு கட்டுக்கம்பி எடுத்துக்கோங்க. கட்டுக்கம்பியில் தான் இந்த அரிக்கிற அந்த கீழே இருக்க அந்த அரிக்கிற கரண்டி பார்த்திங்கன்னா செஞ்சிருப்பாங்க. ஸோ அதே போல் நீங்கள் ஒரு கட்டுக்கம்பி நல்லா மெலிசானதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப மெலிசாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கம்பியை ஒரு முனை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த ஹேண்டிலில் இருக்கிற வளையமும் அரிக்கிற கரண்டியில் இருக்கிற வளையமும் ரெண்டும் சேர்த்து நீங்கள் வந்து ஹோல்ஸ் போடுற மாதிரி நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து ஒரு முனையை கையில் பிடிச்சிக்கோங்க. அடுத்த முனையை எடுத்து இந்த மாதிரி இந்த ரெண்டு வளையத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஹோல்ஸ் போடுற மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. சுற்றிட்டு வாங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், ஒரு முனையை வந்து நான் ஒரு கையில் பிடிச்சிருக்கேன். அடுத்து முனை கட்டுக்கம்பி இருக்குது பாருங்கள், அதோட இன்னொரு முனையை எடுத்து நான் இந்த ஹேண்டிலோட வளையமும் அரிக்கிற கரண்டியோட ஒரு வளையத்தையும் இந்த ரெண்டு வளையத்தையும் வச்சு இந்த கட்டுக்கம்பியில் நான் வந்து சுற்றிக்கிட்டே வர்றேன். நல்லா எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட்டாக நீங்கள் சுற்றிக்கோங்க. அப்போ தான் அது வந்து லூஸாக ஆடாது, ரொம்ப நாளைக்கு தாங்கும் பார்த்துக்கோங்க, கட்டாகி கீழேயும் விழுகாது. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக இந்த வளையத்தை சுற்றி நீங்கள் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. அந்த கட்டுக்கம்பி வச்சு நல்லா சுற்றிக்கிட்டே வாங்க.
நல்லா பொறுமையாக பாருங்கள். ஒரு முனையை நீங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. இன்னொரு முனையை வச்சு இந்த கைப்பிடியோட வளையத்துலேயும் மேலே அரிக்கிற கரண்டியோட வளையத்துலேயும் ரெண்டு வளையத்தையும் ஒன்றா பிடிச்சி கட்டுக்கம்பியோட இன்னொரு முனையை வச்சு நல்லா டைட் பண்ணிகிட்டே வாங்க. இது போல் சுற்றிட்டே வந்திங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். நம்ம வந்து நல்லா சுற்றும் பொழுது இதை வந்து டைட் பண்ணிக்கணும். லூஸ் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த அரிக்கிற கரண்டி பார்த்திங்கன்னா அது வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா டைட் பண்ணிகிட்டே சுற்றிட்டு வாங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நீங்கள் கையில் ஒரு தளவை பிடிச்சிட்டு இன்னொரு முனையை வச்சு நம்ம சுற்றிட்டு வருவோம் பாருங்கள். எந்த அளவு கை கெட்டுதோ அந்த அளவு சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த அரிக்கிற கரண்டியை கொஞ்சம் திருப்பிக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அதே போல் அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி நீங்கள் சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு இந்த அரிக்கிற கரண்டி ஃபுல்லாக நல்லா ஒரு அழகான டிசைன் போல் அது வந்துடும். இந்த கட்டுக்கம்பி வச்சு நம்ம டைட் பண்ணிக்கிட்டே அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு சூப்பராக வந்து அது எல்லாமே லாக் ஆகிடும்.
அதுக்கப்புறம் அது கழண்டே போகாது, பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு டைம் இதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கம்பி கட்டாகிற வரைக்கும் நமக்கு அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக நான் வந்து சுற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் எந்த அளவு சுற்றியிருக்கேன் பாருங்கள். இதே போல் நீங்கள் ஃபுல்லாக அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. ரொம்ப பக்கம் பக்கமாக சுற்றணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொரு லாக் மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், நல்லா டைட்டாகவும் பிடிச்சிக்கும். இப்போ வந்து நான் ஃபுல்லாக சுற்றிட்டேன். இப்போ நம்ம ஒரு முனையை நம்ம வந்து கைப்பிடியில் வச்சு பிடிச்சிருந்தோம் பாருங்கள். அந்த முனை வரைக்கும் இன்னொரு முனையை வச்சு நீங்கள் நல்லா டைட்டாக சுற்றி கொண்டு வந்துடுங்க. இப்போ வந்து பக்கமாக கொண்டு வந்தாச்சு. ரெண்டு முனையுமே பக்கத்தில் இருக்குது. இப்போ அது பக்கத்துலேயே இருக்க மாதிரி இன்னொரு லாக் நான் வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் கேப் இருக்குது. இது மாதிரி ஒரு லாக் போட்டுக்கோங்க. லாக் போட்டுட்டு இப்போ நம்ம இந்த ரெண்டு கட்டுக்கம்பியோட முனைகள் இருக்குது பாருங்கள், அது ரெண்டையுமே வச்சு நம்ம இப்போ இதை லாக் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு கம்பியும் ஒன்றா பிடிச்சு அப்படியே சுற்றிக்கோங்க.
பாருங்கள், நான் எது மாதிரி பண்ணுறேன்னு பாருங்கள். ரெண்டு கம்பியும் வச்சு இது போல் அப்படியே சுற்றுனீங்கன்னா இந்த ரெண்டு கம்பியும் நல்லா டைட் ஆகிக்கும். பாருங்கள், நான் பண்ணுறது போலவே நீங்கள் இந்த கம்பி ரெண்டையும் நல்லா லாக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கம்பி ஃபுல்லாக வச்சு நம்ம அந்த ஜல்லி கரண்டியில் ஃபுல்லாக சுற்றியாச்சு. இப்போ இதில் எக்ஸஸாக இருக்க அந்த கட்டு கம்பியை வந்து நம்ம இதை கட் பண்ணிக்க போகிறோம்.
கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா இருந்த கட்டு கம்பியை நான் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம சுற்றியே கொண்டுட்டு வந்தோம் பாருங்கள், அந்த கம்பிக்குள்ளே இந்த ரெண்டு முனையும் நீங்கள் வந்து சொருகி விட்டுடுங்க. அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக இருக்கும். இதை ஒரு டைம் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது லைஃப் லாங் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பி கட் ஆகிற வரைக்குமே இது ஒன்றுமே ஆகாது, ரொம்ப டைட்டாக இருக்கும், எங்கேயுமே ஷேக் ஆகலை பாருங்கள். நம்ம கடைகளில் எப்படி வாங்கிட்டு வரோமோ அதே போல் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் ஜல்லிக்கரண்டி ரெடி பண்ணிட்டேன் இல்லைங்களா, இதை வச்சு நான் வந்து பஜ்ஜி எடுக்க போகிறேன். வாழைக்காய் பஜ்ஜி வந்து நான் போட்டிருக்கேன். அதை திருப்பி விட்டு அதிலிருந்து நம்ம வந்து அரிச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து திருப்புது இல்லையா. நம்ம கடைகளில் வாங்கிறது எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். என்ன நம்ம அந்த ஓரங்களில் கொஞ்சமாக கம்பி வந்து சுற்றி விட்டுருக்கோம், அவ்வளவுதான். ஆனால் கொஞ்சம் கூட ஷேக் ஆகாது, ரொம்பவே டைட்டாக இருக்கும்.
பாருங்கள், கொஞ்சம் கூட ஷேக் ஆகாமல் எவ்வளோ அழகாக அரிக்க முடியுது பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் தான். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.